Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தோட மாவட்ட அலுவலகம் புதுக்கோட்டையில வந்து நேற்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் வந்து எந்த ஒரு மாவட்டத்திலையும் ஓப்பன் பண்ணல, இதுதான் ஃபர்ஸ்ட்டு. ஸோ அதை பற்றி தான் இன்னைக்கு வந்து கலந்துரையாடுவதற்காக நம்மோட அபி இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் அபி.
வணக்கம்.
எஸ், இந்த முதல்ல இந்த திறப்பு விழா முன்னாடி ஒரு விஷயம் நடந்திருக்கு, அது என்னன்றது நானே சொல்லிடுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்களும் இருந்தாலும் சரி, இல்லை vijay அவரோட ரசிகர்கள் இருந்தாலும் சரி, அவங்க என்ன இப்போ பேசிட்டு இருக்காங்கன்னா, vijay அவர்கள் வந்து அரசியல் முன்னெடுப்பை ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க?
அது ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தானே. ஆல்ரெடி வந்து ரஜினி மாதிரி வந்து இப்போ வந்துடுவேன் அப்போ வந்துடுவேன், நமக்கெல்லாம் அரசியல் எதுக்கு அப்படி இப்படி நான் வருவேன் வரமாட்டேன், இல்லை எப்போ வரணும்னு தெரியும் நான் அப்போ கரெக்டாக வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் வந்துட்டாரு. அது வரைக்கும் ஓகே தான். ஆனால் இதுக்கப்புறம் எப்படி இருக்கும்? வெறும் லெட்டர் பேடு கட்சியாகவே இருப்பாரா, இல்லை உள்ளே வந்ததுக்கு அப்புறமாக ஏதாவது களத்தில் இறங்கி மக்களுக்காக செய்ய போறாரா அப்படிங்கிறத இதுக்கு மேலே வந்து பார்ப்போம்.
ஓகே, அது மட்டும் இல்லாமல் அவர் ட்வீட் வேறு ஒன்று போட்டிருந்தாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி seeman அவர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் நம்ம thirumavalavan அவருக்கும் வந்து மாநில கட்சியாக அங்கீகாரம் கிடைச்சது அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. ஸோ
vijayக்கு வாழ்த்து தெரிவிக்கிறது என்ன புதுசா? இப்போ வரைக்கும் கட்சி வந்து ஆரம்பிக்க போறாரு அப்படின்னு சொல்றதுல இருந்து இப்போ வரைக்கும் வெறும் லெட்டர் பேடு கட்சியாக தான் இருந்துட்டு இருக்காரு. இது வரைக்கும் ஒரு செய்தியாளர் சந்திப்பு கிடையாது, எதுவுமே இது வரைக்கும் அஃபிஷியலாக வரல. வெறும் தமிழக வெற்றி கழகம்ன்ற பேர் மட்டும் தான் இருக்குது. இன்ன வரைக்கும் அவங்களுடைய கட்சி கொள்கைகளோ சின்னங்களோ இது வரைக்கும் அது படிப்படியாக நடக்கும், ஓகே. ஆனால் வந்து இது வரைக்கும் வந்து எந்த இடத்துலையுமே வந்து பெருசாக என்ன சொல்றது, ஒரு அரசியல் தலைவருக்கான எந்த ஒரு விஷயமுமே வந்து இன்னும் அவர்கிட்ட அது வரலையோ அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு டிராபேக் மாதிரி இருக்கு அப்படிங்கிறது நான் சொல்லலை, வெளியில மக்கள் பேசி என்ன எப்போ பார்த்தாலும் வந்து ஒருத்தருக்கு பிறந்த நாள், ஒரு கட்சியில ஒரு அரசியல் தலைவருக்கு பிறந்த நாள் அப்படின்னா ஒரு ட்வீட் போடுறது, ட்விட்டர்லேயே எத்தனை நாளைக்கு நீங்கள் கட்சி நடத்திட முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து மக்கள் வந்து தொடர்ந்து அவர்கிட்ட கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. இது என்னுடைய பார்வை கிடையாது, மக்கள்கிட்ட இருந்து பேசுறது தான். எப்போ பார்த்தாலும் வந்து பிறந்த நாள்னா ட்வீட் போடுறீங்க, யாராவது எலெக்ஷனில் ஜெயிச்சா ட்வீட் போடுறீங்க, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மார்க் வாங்கியிருக்காங்க அப்படின்னா கங்க்ராச்சுலேஷன் பண்ணி அதுக்கு ட்வீட், எதுக்கு தான் நீங்கள் ட்வீட் போடாமல் இருப்பீங்க? ட்விட்டர்லேயே நீங்கள் எத்தனை நாளைக்கு வந்து கட்சி நடத்துவீங்க அப்படின்னு தான் இப்போ வந்து கேள்வி கேட்குறாங்க. இதுக்கெல்லாம் வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் இது எல்லாத்தையும் கவனத்தில் கொண்டு இனி வரும் காலங்களில் வெறும் லெட்டர் பேடு ட்விட்டரில் கட்சி நடத்தாமல் களத்தில் வந்தாருன்னா நல்லாயிருக்கும்.
இன்னொரு ஒரு விஷயம் வந்து பயங்கரமாக விமர்சிச்சுட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இந்தந்த கட்சி பேர் சொல்லி வாழ்த்துக்கள் தெரிவித்தார்.
ம்
வெற்றி பெற்ற நாற்பது தொகுதிகளுக்கு வந்து என்னுடைய பாராட்டுக்கள் சொல்லியிருக்காரு. ஏன் அது திமுகன்னு சொல்லலாமே, அது ஏன் வெறும் நாற்பது தொகுதிகள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு?
ஆமாம், நிச்சயமாக. இப்போ வந்து ரெண்டு கட்சி வந்து மாநில அந்தஸ்து பெற்றிருக்கு. seeman seemanுடைய நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், thirumavalavan அவர்களுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக இருக்கட்டும், ரெண்டு கட்சியும் வந்து மாநில அந்தஸ்து பெற்றிருக்கு. இது வரவே நல்ல விஷயம்தான் அரசியலை பொறுத்த வரைக்கும். அந்த ரெண்டு கட்சி சார்பில் இருந்து இன்னும் வந்து சரி ஓகே, இவ்வளோ நாள் வந்து அவங்களுடைய அங்கீகாரத்துக்காக அவங்க போராடிட்டு இருந்தாங்க, அது அவங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிறப்போ ஆப்வியஸாக அதுக்கு வந்து இவர் வாழ்த்து சொன்னாரு அப்படிங்கிறது வந்து தப்பாக யாரும் பார்க்கல. ஆனால் நாற்பது இதுலயும் வந்துட்டு எம்பியா செலக்ட் ஆனவங்களுக்கு மட்டும் வாழ்த்து தெரிவிக்கிறவரு ஏன் வந்து அங்க வந்து சீமானையோ திருமாவளவன் அவர்களையோ மென்ஷன் பண்றவரு இங்க ஏன் வந்து திமுகவை சார்ந்த, ஏன்னா ஜெயிச்ச எல்லாருமே வந்து திமுகவில் சார்ந்தவங்க தான் அப்படிங்கிறது தெரியும். நாற்பதுக்கு நாற்பதுமே அவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க ப புதுச்சேரி உட்பட. அப்படிங்கிறப்போ ஏன் வந்து காங்கிரஸ் கூட்டணி இல்லை வந்து இந்தியா கூட்டணியில திமுக கூட்டணியில அப்படின்னு சொல்லி யாரையுமே ஏன் மென்ஷன் பண்ணாம பொத்தாம் பொதுவா வந்து நாற்பது பேர் நாற்பது தொகுதியிலையும் ஜெயிச்சவங்களுக்கு அப்படின்னு ஏன் பேசுறாரு? அங்க ரெண்டு பேரை மென்ஷன் பண்ண தெரியுது, ஏன் இங்க மென்ஷன் பண்ண தெரியல அப்படிங்கிறதான் கேள்வி. ஆப்வியஸா வந்து அவங்க ரெண்டு பேருக்கு நீங்க வாழ்த்து ஏன் சொன்னீங்க அப்படின்னு நீங்க யாருமே குற்றச்சாட்டா வைக்கல. இங்க ஏன் பேரை மென்ஷன் பண்ணல அப்படிங்கிறதான். ஒரு ஒரு அட்டு போட்டு எம் கே ஸ்டாலின் இல்லை சிஎம் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு ஒருத்தர் அவர் போட்டிருந்தாரு அப்படின்னா இந்த அளவுக்கு இது வந்து பேசு பொருள் ஆயிருக்காது. ஏன்னா வந்து நடி நடிப்புல இருந்து அரசியலுக்கு ஒருத்தவங்க வராங்க அப்படின்னாலே அவங்க மேல நிறைய விதமான பார்வைகள் வைக்கப்படும். அது எம்ஜிஆர் காலத்துல இருந்து அடுத்து வந்து ஜெயலலிதால இருந்து அடுத்து யார் வந்தாலுமே சரி அப்படிங்கிறப்போ நீங்க தான் வந்து வழி நடத்துறீங்க, ஏன்னா நிறைய ஜென்ரேஷன் வந்து உங்களை பார்த்து தான் வர்றாங்க அப்படிங்கிறப்போ நீங்க வந்து ஒரு பெரிய பொறுப்புல இருக்கீங்க அப்படிங்கிறப்போ அதை சரியான விதத்துல வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிறப்போ வந்து நீங்க அப்ப என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க அப்படிங்கிறத இதுலயே காட்டுறீங்களா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் வந்து பொதுமக்கள் தரப்புல இருந்து கேட்கப்படுது. இதுக்கும் அவர் தான் பதில் சொல்லணும்.
அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயமும் என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாழ்த்துக்கள் வந்து அதுவும் நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு அதான் திருமாவளவன். ஸோ இது வந்து ஒரு விதமாக கூட்டணி சேர்றதுக்கான சிக்னலாக இருக்குமோ அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தையும் போயிட்டு இருக்கு.
அது ஏற்கனவே சொன்னாதான் பாஜகவோட பி டீம் அப்படின்னு சொன்னாங்க. பாஜகவுக்கு பி டீமாக தான் நிச்சயமா வந்து தமிழக வெற்றி கழகம் இருக்கும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் வந்து என் தம்பி அரசியலுக்கு வந்தால் கண்டிப்பாக நிச்சயமா வர வைப்பேன், தம்பியோட கரம் கோக்குறதுக்கு வந்து ரொம்ப வெயிட் பண்றேன் அப்படின்ற மாதிரிலாம் அண்ணன் வந்து seeman வந்து பயங்கரமா பேசியிருந்தாப்புல. அது மட்டும் இல்லாம இப்ப திருமாவளவன் அவர்களுக்கும் வாழ்த்து சொல்லியிருக்கிறதுனால இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு கூட்டணி வச்சா இன்னும் வரும் காலங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து இவங்க மூணு பேரோட கூட்டணி இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்க. நீங்க முதல்ல உங்களுடைய கட்சி கொள்கை, கட்சி சின்னம் என்ன அப்படிங்கிறத முதல்ல மக்கள்கிட்ட சொல்லுங்க. அதுக்கப்புறம் வந்து யாரு கூட நீங்க கூட்டணி வைக்கிறத பார்க்கலாம் அப்படின்னு இதையும் நான் சொல்லல, வெளியில தான் சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் அவர் வந்து கொள்கை கட்சி சார்ந்து இன்னும் முழுசா அவர் எதுலையுமே இறங்கலை அப்படிங்கிறது தான் வந்து இப்போ எல்லா இடத்துலையுமே வந்து பிரச்சனையா இருக்கு. ஏன்னா இப்போ வந்து டென்த்து ப்ளஸ் டூல மார்க் வாங்கின பிள்ளைங்களுக்கு வந்து அவர் வந்து உதவித்தொகையோ இல்லை க அவங்கள வந்து கௌரவிக்கிறாரு அப்படிங்கிறப்போ இது இதை யாரும் வந்து தப்பு சொல்லலை. ஆனா உங்க கட்சி கட்சின்னு ஒரு பேர் வச்சு ஆரம்பிச்சீங்க அப்படிங்கிறப்போ அதற்கான கொள்கைகளை நீங்க வந்து தயார்படுத்துறதுல ஏதாவது ஒரு அப்டேட்டாவது கொடுக்கணும்ல. இது மாதிரி நாங்க பண்ணிட்டு இருக்கோம், ப்ராசஸ்ல இருக்கு அப்படிங்கிறதையாவது உங்க ரசிகர்களுக்கோ நாளைய வாக்காளர்களாக மாற போறவங்களுக்கோ நீங்க வந்து சொல்லணும்ல அப்படிங்கிறது தான் வந்து இங்க ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு.
ஓகே, அது மட்டும் இல்லாமல் இப்போ seeman அவர்களுக்கும் திருமான thirumavalavan அவர்களுக்கும் வந்து வாழ்த்து தெரிவிச்சாரு. ஆந்திராவில் இருக்க நம்ம பவன் கல்யாண் அவர் வந்து எழுபதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சு இருக்காரு.
ம்
ஸோ அவருக்கும் சந்திரபாபு நாயுடு அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து வாழ்த்துக்கள் வந்து ட்வீட்டில் தெரிவிச்சிருக்காரு.
நிச்சயமா இங்க திரும்ப திரும்ப எல்லாருமே சொல்றது அதுதான். இப்போ நீங்க சொன்ன மாதிரி பவன் கல்யாண் அவரை வந்து டேக் பண்ணி சொல்றதா இருக்கட்டும், ஆஹ் எல்லாரும் சொல்றது என்னன்னா அவர் வழியில வந்து இவர் வருவார், இல்ல அவரை மாதிரி தான் இவர் இருப்பாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. பவன் கல்யாண் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்லி தெரியணுன்ற அவசியம் கிடையாது. அவரை ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட அவருமே கட்சி ஆரம்பிச்சு எட்டு வருஷத்துக்கு மேல ஆகுது. அவர் வந்து வந்த உடனே அவரும் ஜெயிக்கல, அவருமே அவருடைய கட்சியுமே வந்து நிறைய சர்க்கிள்களை சந்திச்சதுதான். யாரும் எடுத்த உடனே ஜெயிச்சிட மாட்டாங்க. ஈஸியா ஒரு வெற்றி கிடைச்சது அப்படின்னாலும் அதுவுமே நிலைக்காதுன்றது வந்து சொல்லுவாங்க இல்லையா, ஈஸியா ஒரு பொருள் கிடைச்சிச்சுன்னா அதோட அருமை நமக்கு தெரியாது அப்படின்ட்டு. அது மாதிரிதான் அவரும் அவரும் இது வரைக்கும் நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இப்போ அதுக்கப்புறம் வந்து ஜெயிச்சிருக்காரு. அவருக்கு அது அவர் டிசர்வ் தான். ஸோ அவர் ஜெயிச்சது அப்படிங்கிறத வந்து இங்க யாரும் வந்து தப்பா பார்க்கல. இவர் அவருக்கு வாழ்த்து சொன்னதையும் இங்க யாரும் தப்பா பார்க்கல. மென்ஷன் பண்ற விதம் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, ஏன் வந்து இப்போ வரைக்கும் திராவிட கட்சிகள்ன்ற பேரை நீங்க சொல்லவே இல்லை? இதுக்கு முன்னாடி வந்து பாஜகவை மென்ஷன் பண்ணாம அறிக்கை விட்டதெல்லாம் கூட இருக்கு. அப்படிங்கிறப்போ வந்து இது மாதிரி ஒரு ஒரு சில விஷயங்கள்லாம் வரும்போது நீங்க ஏன் வந்து அதை மென்ஷன் பண்ணி நீங்க பண்ணிருக்கலாமே அப்படிங்கறதான் பெரிய விஷயமா இருக்கு. பிரசாந்தோட படம் வந்து ஒண்ணு இப்போ வரைக்கும் வராம சுத்திக்கிட்டே இருக்கு. அது மாதிரிதான் ரஜினி எப்படி வந்து வராம இது பண்ணிருந்தாரோ அது அளவுக்கு இல்லாம நீங்க வந்து ஒரு கட்சின்னு ஒண்ணு பேரை வந்து ஆரம்பிச்சிட்டீங்க. அதுக்காக வந்து பிரசாந்த் படம் மாதிரி வெறும் போஸ்டர்ல வாழ்த்து மட்டும் சொல்லிக்கிட்டே இருந்தா எப்படி அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. பார்ப்போம், அவர் படம் மாதிரி இன்னும் வந்து ரிலீஸ் டேட் எப்போனே தெரியாம, இவர் கட்சியும் வந்து எப்போ வரும்னே தெரியாம, வெறும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து எங்களுடைய இலக்கு வந்து அதுதான் சிஎம் சீட்டு தான் அப்படின்னு எடுத்தோடனே நீங்க எப்படி நேரா போகலாம்? போறது தப்பு இல்லை, ஆசை வைக்கிறது ஆசைப்படுறதுங்கிறதே வந்து எந்த இடத்துலையுமே தப்பு கிடையாது. ஆனா படிப்படியா முன்னேற யோசிக்கணும்.
கண்டிப்பா.
அது மட்டும் இல்லாம வந்து இப்ப நீங்க சொன்ன மாதிரி நாம் தமிழர் கட்சியோட இருந்தாலும் சரி, விசிகாவோட கூட்டணி வச்சாலும் சரி, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமையில தான் அந்த ரெண்டு கூட்டணி அமையும் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நடக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அவங்க ஆல்ரெடி வந்து அரசியல்ல இருக்காங்க. இந்த பக்கம் வந்து ஆல்ரெடி வந்து விசிகாவினுடைய தலைமையில தான் கூட்டணி அமையும்னு சொல்லி அவங்களுடைய கட்சி சார்பில் இருந்து சொல்றாங்க அப்படிங்கிறத அப்போ எப்படி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமையில அமையும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதான் அவர் இன்னும் கட்சியோ சின்னமோ எதுவுமே இன்னும் அறிவிக்கல. இப்போ வரைக்கும் லெட்டர் பேட் கட்சியா தான் இருக்கு. அப்படிங்கிறப்போ இனி வரும் காலங்கள்ல இன்னும் துரிதப்படுத்தலாம், இன்னும் நாட்கள் இருக்குது. அப்படிங்கிறப்போ இப்போல இருந்தே அதை ஆரம்பிச்சாதான் உண்டு. ஸோ வந்து எந்த அளவுக்கு சீக்கிரமா இன்னும் வந்து அவர் உள்ள வராரோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவருக்கான ரிசல்ட் வந்து கண்டிப்பா இருபத்தாறுல கிடைக்கும்.
அதான் இந்த ட்விட்டை வந்து டிவிகே தொண்டர்களும் தளபதி ரசிகர்களும் வந்து இப்போ ட்ரெண்ட் பண்ணிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என்னடா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்ப்பீங்க அப்படின்றாங்க. அப்படி என்ன பார்ப்பாங்களா?
சன் நியூஸ்ல பங்கமா கலாய்ச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ட்விட்டு பயங்கரமா. இது வரைக்கும் வந்து நீங்க சொன்ன தமிழக வெற்றி கழக தலைவர் vijay எது எதுக்கெல்லாம் ட்வீட் போட்டு வாழ்த்து சொல்லியிருக்காரு. edapadi பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொன்னதாக இருக்கட்டும், seeman அவர்களுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொன்னதாக இருக்கட்டும், இப்போ இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சதுக்கு seeman அவர்களுடைய பேரையும் thirumavalavan அவர்களுடைய பேரையும் மென்ஷன் பண்ணி கீழே வந்து மேலும் நாற்பது எம்பி நாற்பது தொகுதிகளை ஜெயிச்சவங்களுக்கும் வாழ்த்துக்கள்னு அங்கே வந்து எந்த கட்சியையும் மென்ஷன் பண்ணாமல் போட்டதுலேருந்து இது வரைக்கும் எது எதுக்கெல்லாம் அவர் விஷ் பண்ணியிருக்காரோ எல்லாத்தையும் ட்வீட் போட்டு அவங்க ஒரு பங்கமாக கலாய்ச்சிருக்காங்க. இப்போ வரைக்கும் நீங்கள் வேறு லெட்டர் பேடாதாண்டா இருக்கீங்க அப்படிங்கிறத அவங்களே மென்ஷன் பண்ணிட்டாங்க. நம்ம எதுவும் பெருசாக பேச தேவையில்லை.
இப்போ எதிர்கட்சிகள் மாதிரி கிளம்பிட்டாங்க போல திமுக இருக்கவங்க.
அதனால வந்து எதிர்கட்சிகள்னு சொல்கிற அளவுக்கு vijay வளர்ந்துட்டாரா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அது வந்து கேள்விக்குறி தான். ஏன்னா இன்னும் உள்ளே வரல அப்படிங்கிறப்போ இது வந்து என்ன சொல்றது, இன்னும் அவர் உள்ளவே வரல அப்படிங்கிறப்போ எதுக்கு இந்த இவ்வளோ இது? ஏன்னா அரசியலுக்குள்ளன்னு வந்துட்டோம் அப்படின்னா முழுசா உள்ள இறங்கிடணும். பேருக்கு வந்தேன் இருந்தேன் அப்படின்லாம் இருக்க முடியாது இல்லையா? அரசியல் களத்துக்குள்ளன்னு வந்துட்டீங்க, பொது வாழ்க்கைக்குள்ள வந்துட்டீங்க அப்படின்னா எல்லா விமர்சனங்களையும் நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஒருத்தவங்க உங்களை நல்லது சொன்னாலும் நீங்க கேட்டுக்கிட்டு தான் ஆகணும். அதே சமயத்துல உங்க ஒருத்தவங்க உங்களை விமர்சிக்கிறாங்க அப்படின்னாலும் நீங்க வந்து அதை அதெல்லாம் தாண்டி தான் வரணும். இது வரைக்கும் அரசியல்ல இருந்த யாருமே வந்து விமர்சனமே பார்க்காதவங்களா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா கிடையாது. எல்லாருமே விமர்சனத்தை கடந்து தான் வந்திருப்பாங்க. அப்படிங்கிறப்போ நீங்க ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கே பயப்படுறீங்க, இப்போ வரைக்கும் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்கல அப்படிங்கிறப்போ வந்து இந்த அளவுக்கு தான் உங்க கட்சி இருக்குமா அப்படிங்கிறதான மிகப்பெரிய கேள்வியா இருக்கும். ஏன்னா ஒரு ல லட்சக்கணக்கான இளைஞர்களை வந்து நீங்க இளைஞர் படையை வந்து உங்க ரசிகர்களா நீங்க பின்னாடி வச்சிருக்கீங்க அப்படிங்கிறப்போ நீங்க இன்ன வரைக்கும் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்கவே பயப்படுறீங்களே, அப்புறம் எப்படி உங்களை நம்பி வந்து அவங்கெல்லாம் வந்து ஓட்டு போட்டா நாளைக்கு நீங்க எப்படி ஒரு இடத்துல வந்து களத்துல வந்து நீங்க வந்து நிப்பீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னும் மக்கள்கிட்ட இருக்கு.
இப்போதான் ஒரு ரீசெண்டாக ஒரு அறிவிப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. அதான் முதல் மாவட்ட வாரியாக வந்து சிறந்த மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு வந்து இருபத்தெட்டாம் தேதி வந்து ஊக்கத்தொகையும் சான்றிதழும் கொடுத்து கௌரவிக்க போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வாட்டி பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் இருந்து அவரால் முடியல போல. ஸோ இந்த வாட்டி வந்து முதற்கட்டம் இரண்டாம் கட்டம் அப்படின்னு போட்டிருக்காங்க.
ஆமா, வயசாகுதுல.
வயசாகுது என்னையா உங்களுக்கு ஐம்பது வயசான ஆகுது, ஏதோ அறுபது எழுபதுன்னு சொல்றீங்களே.
எது நான் சொல்லலைங்க, நிக்க முடியல, நாள் முழுக்க நிக்க முடியல, தலைவர் தள்ளாடுறாரு, டேபிள புடிச்சு நிக்கிற போட்டோலாம் நாங்களா போட்டோம்.
எந்த தலைவரும் அவ்வளோ நேரம் நின்றுட்டு பண்ண மாட்டாங்கங்க. நீங்க அவரை மட்டும் சொல்லாதீங்க, எந்த தலைவரும் நின்றுட்டு ரொம்ப நேரம் ஒரு நாள் முழுக்க கொடுக்க முடியாது. அதனாலதான் என்னமோ தெரியல, அது நான் சொல்ல வரல.
இப்போ வந்து நீங்க அதை கண்டிப்பா பண்ணி ஆகணும்னு நீங்க யாரும் கேட்கல. நல்லது பண்றதுக்கு வந்து அரசியலுக்கு வரணும்னு அவசியம் கிடையாது. இவ்வளவு வருஷமா நீங்க சம்பாதிச்சிருக்கீங்க, உங்களுக்கு பேர் வந்து இப்போன்னு இல்லை, தெரியும் எப்போல இருந்து வந்து பேர் இருக்கு அப்படிங்கிறது. இதை நீங்க இதுக்கு முன்னாடி பண்ணிருக்கலாமே.
அவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தானே போன வருஷம் இதை ஆரம்பிச்சாரு.
இந்த ஒரு வருஷமா அப்ப கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னால இருந்தா நீங்க பீக்ல இருக்கீங்களா? அப்பதான் நீங்க வந்து கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறீங்களா என்ன?
அதுக்கு முன்னாடியே அவர் நிறைய ஹெல்ப்லாம் பண்ணியிருக்காங்க. அது என்ன ஒன்று மறைமுகமா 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 இருக்கு, சில இதெல்லாம் வெ வெளிப்படையா வந்திருக்கு.
எப்படி இந்த ரோல்ஸ் ராய்ஸ்க்கு வந்து டாக்ஸ் கட்டாம இருந்தாங்களே பிரச்சனை வந்தது, அது மாதிரியா? எங்க நீங்க நீங்க தான் வந்து இப்போ வந்து ஒரு அரசியல்ல இருக்கிறவங்களோ இல்ல மற்ற இடங்கள்ல பெருசாக சமூகத்துக்காக போராடுறவங்க கூட மக்கள்கிட்ட போய் ஈஸியாக ரீச் ஆக மாட்டாங்க. ஆனா சினிமால இருந்து ஒருத்தர் ரீச் ஆகுறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேரும். நீங்க என்ன கருத்து சொல்றீங்க அப்படிங்கிறது ஈஸியாக கன்வே ஆகும். அப்படிங்கிறப்போ நீங்க அந்த இடத்துல ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கிறீங்க அப்படிங்கிறப்போ நீங்க அதை எவ்வளோ ஈஸியாக மக்களுக்கு போய் கன்வே பண்ணலாம், பண்ணலாமா இல்லையா? அப்படிங்கிறப்போ நீங்க அது மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லுங்க. நீங்க ரோல்ஸ் ராய்ஸ்க்கு வரி கட்டாம வந்து வச்சுக்கிட்டு உங்க மேல டாக்ஸுக்கு வந்து அவங்க கேஸ் போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்போ இது மாதிரியான விஷயங்களை தான் நாளைக்கு வந்து நீங்க உங்க ஜென்ரேஷனுக்கு சொல்லி தருவீங்களா? vijay மட்டும் இல்லை, இது வந்து நடிகர்கள்ல நிறைய பேர் இருக்காங்க. அப்படிங்கிறப்போ இப்போ வந்து இவரை மட்டும் நம்ம பேசுறதுக்கான காரணம் இங்க வந்து யாரும் வந்து vijay மேல வன்மத்தையோ இல்ல அவர் அவர் மேல வந்து முழுக்க முழுக்க வன்மத்தை கொட்டுற விதமாகவோ இங்க யாரும் பேச வரல. நானும் அது மாதிரி பேசல. ஏன்னா இருக்கிற நிதர்சனத்தை நம்ம பேசி ஆகணும். இது வரைக்கும் வந்து அமைதியாவே இருந்துட்டு ஏன் அரசியலுக்கு வந்தாதான் இதெல்லாம் செய்யணுமா என்ன? அப்போ இப்பதான் உங்களுக்கு வந்து தமிழ்நாடு இப்படிலாம் இருக்குது, அனிதா வீட்டுக்கு போனேன், அங்க போனேன், இங்க போனேன், அது மாதிரி எல்லாம் சொல்ற இப்பதான் உங்களுக்கு வந்து தமிழ்நாடு மேல பார்வையே திரும்புதா? அப்போ இவ்வளவு நாள் நீங்க எந்த ஊர்ல இருந்தீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? அரசியலுக்கு வந்தாதான் வந்து நான் நல்லது பண்ணுவேன் அப்படின்னா இது என்ன மாதிரியான விஷயம் அப்படிங்கிறது எனக்கு
அவரா வரணும்னு நினைச்சாரா இல்லையா அப்படின்றது தெரியல. ஆனா வந்து அவர் பண்ற ஹெல்ப்போ இல்லை எந்த ஒரு விஷயமா இருந்தாலோ அதை வந்து இப்ப இருக்கிற vijay ரசிகர்கள் வந்து அதை ஒரு பெருசா ஆக்கிட்டாங்க. அதனால என்னமோ அவர் வந்து அரசியல்ல கால் எடுத்து வச்சிருப்பாரோ, ஒருவேளை மக்களுக்கு சரி அரசியல் போயாவது இன்னும் நிறைய செய்யலாம் அப்படின்னு நினைச்சிருப்பாரோ.
இது வரைக்கும் என்ன நிறைய செஞ்சிட்டீங்கன்னு தான் நாங்க கேட்கிறோம். இது வரைக்கும் பெருசா எதுவுமே செய்யலையே. நீங்க செஞ்சது வந்து ஒரு சாதாரண மனுஷனா உங்களுடைய வருமானத்துக்கு இப்போ வந்து நார்மலா இப்போ வந்து ஒரு சாதாரண சராசரியான சேலரி வாங்குற ஒருத்தர் வந்து செய்யறது அப்படிங்கிறது வந்து அவருடைய சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க வாங்குற சம்பளத்துக்கு நீங்க தாராளமா செய்யலாமே. இது வரைக்கும் எவ்வளவு செஞ்சிருக்கீங்க?
தாராளமா செய்யலாம். ஆனா எல்லாத்துக்குமே வந்து இப்ப இருக்கிற தம தமிழக அரசு எல்லாமே ஒத்துக்குமா? சோ இப்ப வந்து செய்யணும்,
ஏங்க நல்லது பண்றதுக்கு அரசு ஏங்க ஒத்துக்கணும்?
நல்லது பண்றது அரசு ஏன் ஒத்துக்கணும்னு சொல்றீங்க. ஆனா எல்லா எந்த விதத்துல வந்து எதிர்ப்பு வரும், சூழ்ச்சி வரும் அப்படின்றது தெரியாது.
ம்
ஸோ நம்ம ஒரு விஷயம் நல்லது பண்ணணும் அப்படின்னா நமக்குன்னு ஒரு சீட் இருக்கணும். அந்த இடத்துல உட்காந்தா நம்மளை யாரும் கேள்வி கேட்க முடியாது. நம்ம என்ன பண்ணணும்னு தோணுமோ அதை பண்ணலாம்ல. ஒருவேளை அதுக்கு கால் தடமா இருக்குமே இது.
அரசியல்ல இப்போ அதிகாரத்துல கேள்வி கேட்கறதுக்கு வேணா நமக்கு ஒரு சீட் தேவைப்படலாமே தவிர்த்து நல்லது பண்றதுக்கு எப்பவுமே எந்த சீட்டுமே தேவையே கிடையாது. நமக்கு மனசு நல்லா இருந்தா போதும், நமக்கு அடுத்தவங்களுக்கு செய்யணும்னு நினைச்சா போதும். அது நீங்களா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி. பத்து ரூபாய் இருக்கா, எட்டு ரூபாய் நான் கொடுக்கணும்னு நினைச்சா தாராளமா கொடுக்கலாம். இல்ல என்னோட தேவைக்கு இல்ல ஒரு சில தேவைகள் எனக்கு இருக்குன்னு நான் நினைச்சேன்னா என்னால அதை கொடுக்க முடியாதான். அப்போ மனசுதான் காரணம். என் நான் செய்யணும்னு நினைச்சா இப்ப என்னால நானும் செய்யலாம், நீங்களும் செய்யலாம். அதே தான் வரும். நம்ம சராசரியா ஒரு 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 மாசத்துக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் சம்பளம் வாங்குறவங்களே செய்ய முடியும் அப்படிங்கிறப்போ நீங்க ஒரு படத்துக்கே கோடி கோடியா வாங்குறீங்களே, ரோல்ஸ் ராய்ஸுக்கு வரி கட்டாம வச்சிருந்த பணத்தை நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? அப்போ அந்த பணம் எங்க போச்சு?
மக்கள்கிட்ட இருந்து வாங்குற பணம் தானுங்க. உங்களுக்கு தானங்க முத நாள் வந்து பாலாபிஷேகம் பண்ணி இது பண்றாங்க, ஆஹா ஓஹோன்னு உங்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, எங்க அண்ணன் எங்க அண்ணன்னு எல்லாரும் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அப்படிங்கிறப்போ அரசியலுக்கு வந்தாதான் நீங்க அந்த மக்களுக்கெல்லாம் ஏதாவது செய்வீங்கன்னா இது என்ன நியாயம்?
அப்ப அரசியல்ல இருக்கிறவங்க வந்து பணம் வந்து அவங்களுக்கு மட்டும் இது இல்லைங்களா? இப்ப வந்து நடிகரா இருக்க இவருக்கு மட்டும் இந்த இது டாக்ஸ் கட்டல அப்படி இப்படின்றீங்களே, அப்ப அரசியல்ல இருந்து இருக்கவங்க இருக்காங்களா?
யாரா இருந்தாலும் யாரா இருந்தாலும் தப்பு தப்பு தாங்க. இப்போ அரசியல்ல இருக்கிறவங்க யாருமே ஊழல் பண்ணலையான்னு கேட்டா யாருமே சொல்ல முடியாது. எல்லாருமே கரைப்படிந்த ஆட்களா இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம், நல்லவங்களும் இருக்கலாம். எல்லாருமே ஒயிட் மணி மட்டும் வச்சுட்டு கணக்குல கணக்கு காட்டின பணம் மட்டும் வச்சிருக்கிறவங்களும் இருக்கலாம். நமக்கு தெரியாது இல்லையா? ஏன்னா அங்க உள்ள அரசியலுக்குள்ள என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத உள்ள இருந்து பாக்குறவங்களுக்கு தான் தெரியும். அப்படிங்கிறப்போ பொது வெளிக்கு வந்துட்டப்போ வந்து நீங்க இதுக்கப்புறம் தான் வந்து நான் இது பண்ணுவேன், நான் வந்து அரசியலுக்குள்ள வந்தாதான் நல்லது பண்ணுவேன், இது பண்ணாதான் நான் இது பண்ணுவேன் அப்படிங்கிறது எந்த விதத்துல நியாயம்னு நான் கேட்கிறேன்.
இது வரைக்கும் அவர் அப்படி சொல்லவே இல்லை, அரசியல் வந்தாதான் நான் இப்படிலாம் பண்ணுவேன் அப்படின்ட்டு.
இப்போ நீங்க வாதத்தை முன்வைக்கும் போது என்ன சொன்னீங்க? அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வருஷம் முன்னாடி தான் அவர் இந்த ஹெல்ப் எல்லாம் பண்ணாரு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
ம்
நான் அதான் என்ன கேட்கிறேன்னா, கோடி கோடியா இவ்வளவு நாள் சம்பாதிச்சிங்களே, ரோல்ஸ் ராய்ஸ்க்கு வந்து கார் வாங்கினப்போ வந்து வரி கட்டாம இது பண்ணீங்களே, அந்த பணத்தெல்லாம் மக்களுக்கு செலவிட்டு நீங்க நல்லதுதான் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதை யாரும் அந்த மனசை யாரும் இங்க தப்பு சொல்லல. ஆனா அரசியலுக்கு வந்தாதான் பண்ணுவேன் அப்படிங்கிறது தான் எந்த விதத்துல நியாயம். அதுக்கு வந்து சீட்டுங்கிறது ஒண்ணு தேவையே கிடையாது, எந்த இடத்துல இருந்தாலும் செய்யலாம். அதுவும் இல்லாம நீங்க ஒரு நடிகரா இருக்கிறீங்க அப்படிங்கிறப்போ அதை நீங்க நடிகரா இருக்கும் போதே முன்னெடுத்திருந்தீங்கன்னா இன்னும் அதிகப்படியான மக்களுக்கு இப்ப எப்படி ரீச் ஆகுதோ அதை விட இன்னும் அதிகமாவே நல்லா ரீச் ஆயிருக்குமே அப்படிங்கிறது தான் இங்க வாதம்.
ஓகே. ஆனா இப்போ வந்து அவர் அரசியலுக்கு வரேன்னு சொன்னதுக்கப்புறம் மக்கள் மக்களாக இருந்தாலும் சரி, இல்லை அவருடைய ரசிகர்களாக இருந்தாலும் சரி, யாருமே வந்து என்ன தலைவா இப்படி வரீங்க அப்படின்னு ஒரு பக்கம் பேசினாலும் பரவாயில்ல, வந்தாவது நமக்கு நல்லது செய்யறதுக்கு ஒரு ஆள் வராங்களே அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்கல்ல, அது போதுமே.
மாற்றம் எல்லாரும் வேணும்னு நினைக்கிறாங்க, அதை யாரும் இல்லைன்னு சொல்லல.
அந்த மாற்றம் தான் இவர்கிட்டயாவது கிடைக்கணும்னா இப்போ இப்போ போய் நீங்கள் ஒரு நாலு பேர்கிட்ட வந்து இப்போ two thousand twenty six twenty six வந்து எலெக்ஷன் வருது, நீங்கள் யார் ஓட்டு போடுவீங்க, யாரை நம்புவீங்க கேட்டீங்கன்னா இப்போ அதிக பேர் வந்து vijay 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 தான் சொல்கிறாங்க.
ஏங்க அதான் சொல்றேன், இன்னும் அவருக்கு வரல. அவர் இன்னும் கட்சி கொடி சொல்லல, சின்னம் சொல்லல, கொள்கை சொல்லல.
ஏங்க எடு இருங்க, எடுத்த உடனே ஃப்ளைட்ல பறக்க முடியுமா?
கொள்கை சொல்லட்டுங்க, கொள்கை அததான் நானும் சொல்றேன், அததான் நானும் சொல்றேன்.
எல்லாமே பொறுமையா தான் போக முடியும்.
நீங்க எடுத்த உடனே சிஎம் சீட்டுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா எப்படின்ற.
எல்லாருமே விமர்சிக்கிறது யாரும் சிஎம் சீட் ஆசைப்படலைங்க. அவங்களோட இலக்கு மட்டும்தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் சொல்லியிருக்காங்க.
ஓகே,
எடுத்த உடனே யாராலையும் உட்கார முடியாதான்.
ஆ
அதுதான் இப்போ நான் சொல்ல பாத்தீங்க, எடுத்த உடனே ஃப்ளைட்ல ஏற முடியாது, பொறுமையாக தான் போக முடியும். ஆனால் எல்லாருமே விமர்சிக்கிறது என்ன அப்படின்னா கட்சி பேர் சொல்லலை, இது சொல்லலை, அது சொல்லலை அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாமே பொறுமையாக தானே நடக்கும். இப்போ ஏற்கனவே அவர் வந்து படத்துல நடிச்சிட்டு இருக்காரு.
கொள்கை வந்ததுக்கு அப்புறமா, கட்சியுடைய கொள்கை என்னன்னு சொன்னதுக்கு அப்புறமா எத்தனை பேர் பின்னாடி நிக்கிறாங்க பார்க்கலாம். அதே மாதிரி ரசிகர்களா இருக்கிற எல்லாருமே வந்து வாக்காளர்களா ஆயிருவாங்கன்னா அதுவும் நிச்சயமா கிடையாது. உன்னை ஸ்கிரீன்ல பாக்குறதுக்கு எனக்கு பிடிக்கும்பா, ஆன் ஸ்கிரீன் உன்னை நான் ரசிப்பேன், உன்னை நான் கொண்டாடுவேன். ஆனா நீ அரசியலுக்குள்ளன்னு வரும்போது நீ என்ன பண்றங்கிறத நான் ஃபர்ஸ்ட் பாக்குறேன், பார்த்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு நான் பண்ண முடியும் அப்படிங்கிற மனப்பான்மை இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ வந்து உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். எடுத்த உடனே வந்து நீ வந்து கரெக்டா பண்ணிருவ, இது வரைக்கும் இருந்த சிஸ்டம் எல்லாமே தப்பு, இது வரைக்கும் இருந்த எல்லாருமே தப்பா பண்ணிருக்காங்க, அப்படிங்கிறப்போ வந்து நீ தான் இதுக்கு எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்த மாற்றுன்னு எல்லாரும் எப்படி தூக்கி உடனே உங்களுக்கு வந்து அந்த சிஎம் சீட்டை கையில கொடுத்துருவாங்க? மாற்றம் தேவைதான். ஒரே விஷயமே வந்து நடந்துகிட்டே இருந்தா மக்களுக்கு பிடிக்காது, யாருக்குமே பிடிக்காது, சலிப்பு தட்டிரும். அப்படிங்கிறப்போ ஒரு மாற்றம் வரணும்னு நினைப்பாங்க. அதுல நீங்க எந்த அளவுக்கு செயல்படுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த மாற்றத்தையும் மக்கள் விரும்புவாங்க. நீங்களும் வந்து அந்த பத்தோட பதினொன்னா இருந்தீங்க அப்படின்னா மக்கள் உங்களை தூக்கி போடுறதுக்கும் யோசிக்கவே மாட்டாங்க.
அடுத்தது வந்து பொதுச் செயலாளர் வந்து செய்தியாளர்கிட்ட என்ன பேசினாரு அப்படின்றத சொல்றேன். vijay சொன்ன அவர் சொன்ன மாதிரி நாங்கள் மக்கள் கத மக்களோட பணியை வந்து நாங்கள் தொடர்ந்து செய்வோம். ரெண்டாவது வந்து நாம் தமிழர் கட்சி seeman அவர் கூட வந்து கூட்டணி வைக்கிறதை பற்றி நாங்கள் பேச மாட்டோம், எங்கள் தலைவர் தான் முடிவெடுப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினெட்டாம் தேதி கூட்டம் கூடுதல் சொல்லி சில வதந்திகள் வந்தது, அது எதுவுமே தவறு, அது எதுவுமே உண்மை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
உண்மை உண்மை கிடையாது.
விரைவாக நாங்கள் வந்து விரைவாகவும் முறையாகவும் நாங்கள் தமிழக வெற்றி கழகத்திலிருந்து அறிவிப்போம் அப்படின்னு செய்தியாளர்கிட்ட சொல்லியிருக்காங்க.
வதந்தியில கூட நாங்க வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பா ஒரு கூட்டம் போட்டா போடுறாங்க அப்படின்னு சொன்னா அதை நம்பாதீங்கடா, நாங்க வெறும் லெட்டர் பேடு தானே நடத்திக்கிட்டு இருக்கோம், நாங்க எப்படி கூட்டம் போடுவோம் அப்படின்னு pussy anand சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். இது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயமும் கேள்விப்பட்டேன்.
ம்
தலைவர் பெயரில் பெயர் வைத்திருக்கும் ரசிகர்கள் அப்படின்னு சொல்லி ஏதோ சொன்னாராமா, அது வேற கேள்விப்பட்டோம். vijay பேரை சொல்றதுல ஏதாவது தப்பு இருக்கா என்ன?
தப்பு இருக்கா இல்லையான்னு தெரியல, ஒருவேளை மரியாதை கொடுக்கணுன்ற பேர்ல அவர் இப்படி பண்ணிட்டாரா என்னன்னு தெரியல.
அப்புறம் என்ன? அப்போ திரு vijayன்னு சொல்லியிருக்கலாம், இல்ல vijay அவர்கள்னு சொல்லியிருக்கலாம். ஏங்க அப்படி திரு முன்னாடி சேர்த்தோ இல்ல அவர்கள்னு சொல்ற யாருமே வந்து மரியாதை கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு அர்த்தம். இந்த ஊர்ல எல்லாம் கிராமத்துல வந்து வயசான பாட்டிங்க வந்து என் புருஷ பேரை சொல்ல மாட்டேன், கையில பச்சை குத்தி வச்சிருக்கேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டுவாங்க.
ஆ என் புருஷன் பேரை சொல்.
அவர் பேரை நான் சொல்ல மாட்டேன் அப்படின்வாங்க. அது மாதிரி வந்து இவர் ஏன் வந்து அவர் பேரை சொல்ல தயங்குறாருன்னு தெரியல. ஒண்ணு திரு vijayன்னு சொல்லியிருக்கலாம், இல்ல vijay அவர்கள்னு சொல்லியிருக்கலாம், இல்ல எங்களுடைய கழக தலைவர் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
ஒருவேளை மரியாதையே இருக்க வாய்ப்புகள் உண்டோ?
இல்ல இதுல இதுல என்ன ஒரு திருன்னு சொல்லி சேர்த்து சொல்லியிருக்கலாம். என்ன அப்படின்னா இவர் ஏன் வந்து அவருக்கு வந்து இவ்வளோ ஹைப்பு கொடுக்குறாரு அப்படிங்கிறது தெரியல. பேர் சொல்றதுல என்ன இருக்கு? அப்படியா வந்து vijayங்கிற பேரை சொல்லிட்டா வந்து நீங்க வந்து உங்க தலைவருக்கு வந்து மரியாதை குறைச்சல் பண்ற மாதிரி ஆயிடுது அப்படிங்கிறது நான் சொல்ல. இதுவும் நெட்டிசன்கள் வந்து பயங்கரமா வந்து கலாய்ச்சின்னு இருக்காங்க. என்னடா எங்க ஊர்ல வயசான பாட்டிங்க தானடா அவங்க புருஷன் பேரை சொல்ல மாட்டாங்க, நீ ஏன் அவர் பேரை சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு வந்து அவங்க தான் கலாய்க்கிறாங்க. நான் எதுவும் சொல்லல.
கட்சியை வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்காக போயிருக்காங்க. ஸோ அவங்க தேர்தல் ஆணையம் கேட்ட கேள்விக்கெல்லாம் அவங்க அவங்க வந்து பதில் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ தேர்தல் ஆணையம் முடிவெடுத்து சொல்லும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க.
முழுசா பதிவு பண்ணி முடிச்சிருவாங்களா? அடுத்து வேற எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து ரொம்ப நாளா நீங்க உருட்டிக்கிட்டு இருந்த இருபத்தி ஆறு பார்ப்போம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத, மக்கள் எந்த மாதிரியான மாற்றத்தை விரும்புகிறாங்க அப்படிங்கிறத இதுக்கு மேலே பார்ப்போம். கூட்டணியாக நீங்கள் யார் கூட வைக்கிறீங்க, நீங்கள் யாரோட பி டீமு, இதுக்கெல்லாம் வந்து காலம் கொஞ்சம் கொஞ்சமாக பதில் சொல்லும், பார்க்கலாம்.
இன்னொன்னையும் சொல்லிடுறேன், இப்போ வந்து சொன்ன எ- எந்த விஷயத்தையுமே வந்து நானா என்னுடைய சொந்த கருத்தை சொல்லலை.
உங்க சொந்த கருத்துக்கள் இல்லை,
ஏன்னா எல்லாமே வந்து மக்கள் பேசுகிற விஷயங்கள் தான்.
புரியுது எனக்கு, எல்லாம் பேசுறது எல்லாமே தெரியுது.
இங்கே வந்து யாரும் யாரையும் வந்து தனிப்பட்ட விதத்தில் வந்து வெஞ்சன்ஸை வந்து கொட்டுறதுக்கான இடமோ அது மாதிரியான களம் இது கிடையாது. முழுக்க முழுக்க திரு vijay அவர்கள் மேலே மக்கள் என்ன மாதிரியான கருத்துக்களை வச்சுருக்காங்க, அவர் மேலே சரி இதெல்லாம் மாற்றிக்கிட்டா நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரியான ஒப்பீனியனாக அவங்க என்ன வச்சுருக்காங்களோ அதை தான் வந்து அவங்க சார்பாக நான் வந்து இங்கே பேசுகிறேனே தவிர்த்து என்னுடைய கருத்து எதுவுமே இல்லை. அப்புறம் வந்து கதறுவாங்க கமெண்ட்டில் வந்து, நீ வந்து இப்படி பேசுகிற அப்படி பேசுகிற அதான் இதுவானு. ஸோ வந்து என்னுடைய கருத்து எதுவுமே கிடையாது, மக்களின் கருத்து, அவ்வளோதான்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.